சார் வணக்கம். எல்லாருமே குரூப் ஃபோர் சிவி அப்லோட் பண்ணி முடிச்சிருப்பீங்க இல்லைங்களா? எல்லாருமே முடிச்சாச்சு. இப்போ கவுன்சிலிங்காக எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. ஜனவரி அவங்க கவுன்சிலிங் சொல்லிட்டாங்க இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி டிசம்பர் எண்டில் அவங்க கவுன்சிலிங் மேமோ வெளியிடுவாங்க, ஓகேங்களா? டிசம்பர் எண்டில் கவுன்சிலிங் மேமோ வெளியிட்டு ஒரு ஏழு எட்டு நாளில் உங்களுக்கு ஜனவரியில் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ கவுன்சிலிங் மேமோ டிசம்பரில் லாஸ்ட் வீக்கில் இல்லை செகண்ட் வீக்கில் வந்துச்சுன்னா அதுலேருந்து ஒரு eight days ten days count பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிடும், ஓகேங்களா? அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்க சார், இப்போ என்ன அப்படின்னு பண்ணால், இப்போ எல்லாரும் முடிச்சிருப்பீங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம் இல்லைங்களா அப்படின்னு சூஸ் பண்ணணும். அதுக்கு போஸ்ட் கோடு நீங்கள் மெமரி பண்ணி ஆகணும். டைப்பிஸ்ட்டாக இருந்தால் அது என்ன டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கணும். டைப் டைப்பிஸ்ட்டே பின்னாடி தான் வரும். இப்போ விஓ ஜூனியர் ஸ்டேட்டுக்கான கவுன்சிலிங் தான் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா? அதனால் விஓ ஜூனியர் ஸ்டேட் எடுக்கிறவங்க விஓக்கு two zero two six two five நினைக்கிறேன், ஓகேங்களா? டூ ஜீரோ டூ ஃபைவ் தான். அண்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு என்ன போஸ்ட் கோடு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி அறநூறுன்னு இருக்கிறேன், ஓகேங்களா? எல்லா டிபார்ட்மெண்ட்டும் என்னென்ன இருக்குன்னு நீங்கள் மெமரி பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா? சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ சிவியில் ஒரு மேபி எதனா எரர் இருந்தால் ஒரு லிஸ்ட்டு வெளியிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த டாக்குமெண்ட் தப்பாக இருக்குது சார், கொஞ்சம் நீங்கள் ரீ அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி வெளியிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ அது அந்தந்த எந்தெந்த கேண்டிடேட்டோ அவங்களுக்கு மட்டும் தான் கம்பல்சரி மெசேஜ் வரும், ஓகேங்களா? உங்களுடைய ஓடிஆரில் போய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அடுத்தது இல்லைங்களா? அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த போஸ்ட் கோடெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா? மேக்ஸிமம் ஒரு அஞ்சு ஆப்ஷனாவது செட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த டிபார்ட்மெண்ட்லாம் இந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்றோம். ஏன்னா மைக்கில் போய் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் முன்னாடி அந்த மார்னிங் செக்ஷன் போகிறவங்களும் கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. மார்னிங் செக்ஷன் போனாலுமே மார்னிங் செக்ஷனில் உங்களுக்கு முன்னாடி ஒரு இரநூறு பேர் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு மார்னிங் இரநூத்தி ஐம்பது பேர், ஈவினிங் இரநூத்தி ஐம்பது பேர், ஓகேங்களா? அந்த இரநூத்தி ஐம்பது பேரில் மார்னிங்கில் ஃபஸ்ட்டில் ஒரு நூறு பேர் என்ன எடுக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த லாஸ்ட் இரநூத்தி முப்பதாவது ரேங்க் இருக்கிறீங்க, இரநூத்தி நாற்பத்தி எட்டாவது ரேங்க்லாம் இருக்கிறீங்கன்னா அவங்க என்ன எடுக்கிறாங்கன்னு தெரியாது. அதனால் ஒரு அஞ்சு டிபார்ட்மெண்ட் ப்ரெடிஷன் பண்ணி வச்சுக்க வேண்டியதான் நீங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு நியர்பை டிஸ்ட்ரிக்கோ இல்லை உங்களுக்கு எது ஒன் கன்வென்ட்டாக இருக்கோ, ஒரு சென்னை எடுக்கலான்னு இருக்கோம், ஏன்னா ஹையர் ஸ்டடி படிக்கலான்னு இருக்கீங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எது கன்வென்ட்டாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ வேறு என்ன அடுத்தது சார் அப்படின்னா, இப்போ எல்லாமே வட அந்த வங்கக்கடலில் புயல் உருவாகிறதுனால மிக்ஸாம் புயல் அப்படின்னா, சாரி பெங்கால் புயலா பெங்கால் புயல் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு அந்த புயல். அதனால எல்லா இடத்துலையும் ஃப்ளட் அதிகமாக தான் போயிருக்கு. ஸோ ஆஸ்பிரண்ட் எல்லாமே கொஞ்சம் சேஃபாக இருக்கணும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பயணத்தை தவிர்க்கணும், ஓகேங்களா? லாங் டைம் ப பயணம் செய்கிறது இதெல்லாமே பயணம் கொஞ்சம் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா இப்போ நாம் கொஞ்சம் எப்படி ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை வந்து பத்து மாதம் இந்த கருவிலேருந்து பெற்றெடுக்கும் போது எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கிறாங்களோ அதை விட மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய நேரம் இந்த கவுன்சிலிங் நேரம், ஓகேங்களா? ஆஸ்பிரண்ட்டுக்கு, ஓகேங்களா? இத்தனை வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சிருந்துருப்பீங்க. இந்த லாஸ்ட் டைமில் போயிட்டு என்ன சார் இந்த மாதிரி ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஃபீல் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு, ஓகேங்களா? அதனால சொல்கிறேன், ஒரு பொதுநலன் கருதி தான் நான் மாணவர்களுக்காக தான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும், ஓகேங்களா? லாங் கொஞ்சம் ட்ராவல் எல்லாமே அவாய்ட் பண்ணுறது பெட்டர் சார், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ஒரு ஒரு அட்வான்டேஜ் பண்ணுற மாதிரி ஒரு இதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது. ஒரு சாகச விளையாட்டுகள்லாம் இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத. இப்போ வந்து கொஞ்சம் அடக்கமாக இருக்கணும், ஓகேங்களா?
ஏன்னா எதனா ஒரு அசம்பாவிதம் நடந்தால் நமக்கு தான் அது ஆபத்து இல்லைங்களா? சார் பாருங்கள், இவர் யூபிஎஸ்சி தேர்வில் வென்று பயிற்சி முடிந்து முதல் முதலாக பொறுப்பேற்க சென்று கொண்டிருந்த ஐபிஎஸ் அதிகாரி ஹர்ஷ் வர்தன், இருபத்தாறு வயது. அவர் வந்து மைசூர் நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம தினமலர் நியூஸில் வந்தது தான். காற்றில் கரைந்த கனவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து வந்திருப்பார். ஒரு இருபத்தாறு வயசு இளம் வயதிலேயே சொல்லப்போனால் ரொம்ப கிரேட் தான் இல்லைங்களா? இருபத்தாறு வயசுலேயே அவர் கஷ்டப்பட்டு மேலே வந்து அவர் ஐபிஎஸ் அதிகாரி வந்திருக்கார். ஓகேங்களா? ஆனால் ஃபஸ்ட் நாளே போக்குள்ளே இந்த மாதிரி நடந்துருச்சு ஓகேங்களா? ஒரு சோக சம்பவம் தான் இல்லைங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பார், அவங்க ஃபேமிலி எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பாங்க இல்லையா? அதனால கொஞ்சம் நான் இந்த மாதிரி நடந்திருக்கு சார். அதனால நம்ம ஆஸ்பிரண்ட்டுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. ஓகேங்களா? அன்ஃபார்ச்சுனேட்லி வரதை நம்ம எதுவும் தவிர்க்க முடியாது தான். பட் நாம் அதுக்காக இடம் கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க அப்படின்னு சொல்கிறேன் சார். ஓகேங்களா? சரிங்க சார். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ குரீஸ் இருந்தால் நம்ம கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பதில் சொல்கிறோம். ஓகேங்களா? ஓகே சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. Thank you sir. எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. Thank you.